இப்போல்லாம் முப்பது வயசு தாண்டினாலே எலும்பு தேய்மானம், இடுப்பு வலின்னு நிறைய பிரச்சனை வருது. டெய்லி இந்த ulunthuladdu சாப்பிட்டுட்டு வாங்க, நல்ல ரிசல்ட் இருக்கும். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பேனில் எலும்புக்கு நல்ல பலம் தரக்கூடிய கருப்பு உளுந்து, ராஜாக்கள் மட்டும் சாப்பிட்ட கருப்பு கவுனி அரிசி, புது மாப்பிள்ளைக்கு மட்டும் கொடுத்த மாப்பிள்ளை சம்பா அரிசி, சர்க்கரையை கண்ட்ரோலாக வைக்கிறதுக்கு காட்டியானம் அரிசி, கெட்ட கொழுப்பை குறைக்கிறதுக்கு குலக்கார அரிசி, எப்பவுமே இளமையாக இருக்கிறதுக்கு கருங்குரவை அரிசி, பெண் பிள்ளைங்களுக்கு ஏற்ற பூங்கார் அரிசி, இன்னும் எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் கொடுக்கறதுக்கு பாசிப்பருப்பு, பச்சை அரிசி, சுக்கு, ஏலக்காவை எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டு மிஷினில் கொடுத்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. இப்போ லட்டு ரெடி பண்ணுறதுக்கு ஒன்றரை கப் வெல்லம் கூட ஒன்றரை கப் தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா கரைஞ்சோடனே ஃபில்டர் பண்ணிவிட்டு அதே பேனில் சேர்த்துக்கோங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் அரை கம்பி பதம் வர அளவுக்கு குக் பண்ணிவிட்டு இது கூடவே ரெடி பண்ண மாவு ரெண்டு கப் அளவு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா சூடாகணுன்னே உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ உருண்டை பிடிச்சிட்டிங்கன்னா டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ulunthuladdu வந்து ரெடி. இவ்வளோ பெரிய ப்ராசஸ் செய்ய கஷ்டமாக இருந்துச்சுன்னா இதே மெத்தடில் ஃபிட் அண்ட் ஃபுட் tamil வந்து சூப்பராக நம்மளுக்கு ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. இந்த ஒரு மாவு இருந்தால் போதும், உளுந்து கஞ்சி, உளுந்து களி, உளுந்து லட்டுன்னு மூணு ரெசிபி வந்து ரெடி பண்ணிடலாம். உங்களுக்கும் இந்த ப்ராடக்ட் வேணும்னா ஸ்க்ரீனில் உங்கள் வெப்சைட் அண்ட் வாட்ஸ்அப் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க.